Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி உளுந்து எடுத்திருக்கோம். உளுந்து Burfi செய்ய போகிறேன். பாருங்கள், ஒரு கப் உளுந்து. இந்த உளுந்து எடுத்து ஒரு ஈர துணி எடுத்து தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் காத்தார வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஒரு கோல்டன் கலரில் நம்ம வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து அடுப்பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுருக்கேன். ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹை வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு ஒரு கப்பு உளுந்து போட்டோம். ஒரு அரை கப்பு சிறுபருப்பு எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து கொஞ்சம் வறுத்து வரும்போது கலர் மாறும்போது இதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிறுபருப்பும் அரை கப் சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், இப்படி இல்லை பெண்களுக்கு தான் கொடுக்கணுன்னு. ஆண் குழந்தை கொடுத்தா அவங்களும் வ வலுவாக இருப்பாங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம உளுந்தங்களிலாம் செஞ்சு அதை ஊற வைக்கணும், டைம் எடுக்கும். இது நீங்கள் யோசித்ததும் இதை செஞ்சு கொடுத்துடலாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இதை நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். கலர் மாறக்கூடாது. இந்த பச்சை வாசனை போந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க, கலர் மாறக்கூடாதுங்க. கொஞ்சம் அங்கங்கே மாறதுக்கு முன்னாடி நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனை வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா பரவாயில்ல, நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேங்க. எதில் நம்ம உளுந்து அளந்தோம் அதுலேயே நான் ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை கடாயில் போட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சர்க்கரையில் கூட செய்யலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். பாகுப்பதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு மூணு டீஸ்பூன் நெய் விட்டுப்போம். ரெண்டு, மூணு. இது இப்போ நல்லா ஆறட்டங்க. ஆறுன அப்புறம் நம்ம இந்த உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்க்கலாம். பாருங்க, அரைச்சின்னு வந்துட்டேன். நல்லா நல்ல பவுடரை அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டி ஜலிச்சுட்டு அதையும் நீங்கள் அரைச்சி அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுவும் நல்லா ஆறி எடுத்து ஆறுன அப்புறம் தான் நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. இல்லைன்னா உண்டை கட்டிக்கும். சரிங்களா? நான் இந்த பாகையும் சாரி தண்ணி இந்த வெள்ளை தண்ணியும் நான் வடிகட்டி தான் வச்சுருக்கேன். ஏன்னா பாகுப்பதம் நமக்கு தேவையில்லை. இப்போ அதில் போட்டு இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இருக்கணுங்க. அதுக்காக தான் எல்லாமே ஆற வச்சு நம்ம உளுந்து அரைச்சோம். இப்போ அந்த வெள்ளை தண்ணியை நம்ம ஆற வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாவுக்கு இந்த ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வைக்கலைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடுறேன். நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஆனால் ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக வைக்கணும். சரிங்களா? இப்போ ஸ்லோ பண்ணிடுறேன். இதுலேயே நம்ம இப்போவே ரெண்டு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்குங்க. அதனால் நடுவில் கரண்ட் போயிட்டுங்க, கொஞ்சம் டிம்மாக எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு இதுலேயே பால் விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நீங்கள் இனிமேல் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க செய்யணும். இப்போ நான் ஃப்ளேம் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா சுருண்டு வரணும். சரிங்களா? சுருண்டு வரும்போது இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் விட்டேன். மொத்தம் டோட்டல் நம்மளுக்கு அஞ்சு டீஸ்பூன். முதல் ஸ்டார்டிங்கில் ஒரு வெள்ளை கரைச்சலில் மூணு டீஸ்பூன் போட்டோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க, அஞ்சு டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுது. இப்போ நம்ம போட்ட நெய் ரிலீஸ் ஆகிற வரணும். நம்ம இன்னும் நல்லா இதை கிண்டிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அடியிலேருந்து இப்படி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அடி பிடிக்காத. அப்போ தான் இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சுக்கோங்க. சரி, இன்னும் கொஞ்சம் சுருண்டு நெய் ரிலீஸ் ஆகட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், திரண்டு வந்துடுது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. பாருங்கள், லைட்டாக நெய்யெல்லாம் ரிலீஸ் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ கொஞ்சம் ஆறுந்தோம் நான் இதை Burfi ஷேப்பில் ஏதாவது ஒன்றில் போட்டு நம்ம டிசைனாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் முந்திரி பதாம் எல்லாம் வறுத்து கூட போட்டுக்கலாம். எல்லாம் அப்படியே கூட தூவிடலாம். நான் வந்து லைட்டாக மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். சரிங்களா? டிஷ்ஷு டிஷ் அவுட் பண்ணும்போது அதில் போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸி. ஒன்லி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். வறுத்து அந்த வெள்ளை கரைச்சலும் நம்ம உளுந்து ஆற வைக்கிறது தான் கொஞ்சம் வேலை. அதுக்கப்புறம் அரைச்சிட்டோன்னா நம்ம இதை ஃபட்டாஃபட் சட்டாஷட் பண்ணிடலாங்க. சரிங்களா? பார்க்கலாம், கொஞ்சம் ஆறட்டும். நான் இப்போது உங்களுக்கு டிசர்ட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி அச்சு அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. இதில் நான் முந்திரி பருப்பு பதாம்லாம் நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா போடணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே கூட இதில் நீங்கள் ஒரு கிண்ணம் தேங்காய் துருவல் கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. விருப்பப்பட்டால் பதாம் முந்திரி எல்லாம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அப்படியே வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பருங்க, உடம்புக்கும் நல்லது. ஈஸி. ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உடனேக்கு உடனே செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக இருக்கா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியான, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க. வலுவானது கூட. நம்ம வெல்லத்தில் பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா சர்க்கரையில் கூட பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.